எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கதிரேவந்த். நான் வந்து இந்த டிஎன்ஜேஎஃப்யூவோட 10th கான்விகேஷனில் 11 மெடல்ஸ் வாங்கியிருக்கேன். இதற்கு வந்து இது ஒரு கலெக்டிவ் எஃபர்ட் தான். இது என்னோட பர்சனல் விக்ட்ரி கிடையாது. இது ஒரு கலெக்டிவ் அச்சீவ்மெண்ட்டாக தான் நான் பார்க்குறேன். ஸோ நான் வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து fisheries science, bachelor of fisheries science degree எடுக்கிறதுக்கு நான் வந்து என்கரேஜ் பண்ணுவேன். Because இந்த டிகிரி பற்றி ஒரு அவேர்னஸ் வந்து யாருக்கும் அவ்வளவா இல்லை. But there are a lot of job opportunities for this particular department. So நான் வந்து இப்போ +2 தேர்வு எழுத போகிற மாணவர்களுக்கும் ஃபிஷரி சயின்ஸ் வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் கோர்ஸாக நீங்கள் எடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த 11 மெடல்ஸ் வாங்குறதுக்கு வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு சொல்ல மாட்டேன். நம்ம டெய்லி டெய்லி போர்ஷன்ஸ் படித்து முதல் நாள் எக்ஸாம்ஸ் எழுதுறதுல நம்மளோட கான்சன்ட்ரேஷனை ஃபுல்லாக வந்து படிப்பில் செலுத்தினாலே போதும். அது போக எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ஸ்லையும் நீங்கள் வளர்த்துக்கோங்க. So it's not just personal achievement, I consider this as a collective victory. So இந்த ஜேர்னியில் எல்லாருக்கும், என்னோட பயணத்தில் இருந்த எல்லா parents, my family members, staffs, my coordinator, counsellor, ELP coordinator, dean sir எல்லாருக்குமே thanks சொல்லிக்கிறேன். ஸோ that's it. நன்றி. என் பேர் கவிரேவந்த். நான் வந்து 2021 பேட்ச். இப்போ 2025இல் என்னோட பிஎஃப்எஸ்சி பேச்சுலர் டிகிரியை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் போஸ்ட் கிராஜுவேட்ஸ் வந்து எங்கள் காலேஜ்லேயே வந்து என்வாயன்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் பண்ணுறதா இருக்கிறேன்.